அன்னை தமிழாதி தமிழ் இயல்பு தமிழ் ஈகை தமிழ் உயிர்ப்பு தமிழ் ஊனும் தமிழ் அச்சமிழே.
என்னுள் தமிழ் எங்கும் தமிழ் ஏற்றம் தரும் ஊக்கத்தமிழ் ஐயம் அதை அகற்றித் தரும் நற்றமிழே.
எஃகு தமிழ் எளிமை தமிழ் இசையாய் தமிழ் இனிதாய் தமிழ் சந்தத் தமிழ் சங்கத் தமிழ் பைந்தமிழே.
ஒலிக்கும் தமிழ் ஒலிக்கும் தமிழ் ஓகை தரும் ஓரிய தமிழ் ஔவை தமிழ் அமுத தமிழ் செந்தமிழே.
மழலை தமிழ் மணக்கும் தமிழ் மகிழ்வை தினம் கொடுக்கும் தமிழ் அன்பு தமிழ் அழகு தமிழ் முத்தமிழே. வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் ஆர்ஜே நாகா.
உங்கள் ஆர்ஜே ஷீலா ரமணன்.
நான் உங்கள் ஆர்ஜே ராஜா. வணக்கம்.
நான் உங்கள் ஆர்ஜே ரேகா. FeTNA ஊடகத்தின் சார்பில் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவையின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழாவிற்கு
உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்வு கொள்கிறோம்.
சூலை மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் நார்த் கரோலினாவில் உள்ள ராலே கன்வென்ஷன் சென்டருக்கு வாங்க.
நன்றி.
தமிழோடு இணைவோம், தமிழால் மகிழ்வோம். நன்றி. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.